என் பிள்ளையே, இதை நீ இப்போது கேட்கின்றாய் என்றால் ஒரு விஷயம் உறுதி. உன் வாழ்க்கையில் ஏதோ ஒன்று நின்று போயிருக்கும். உழைக்கின்றாய், நம்பிக்கை வைத்திருக்கின்றாய், ஆனால் முன்னேற்றம் தெரியவில்லை. என் பிள்ளையே, வருகின்ற தைப்பூசத்தில் இந்த நாளில் நீ ஒரு விஷயத்தை தவறவிட்டால் அடுத்த வருடம் அதே தவறை வாழ்க்கையில் உனக்கு திரும்ப திரும்ப காட்டும். அதனால் இந்த வாக்கை நடுவில் நிறுத்தாதே. ஏனெனில் கடைசியில் நான் சொல்ல போகும் ஒரு விடயம் உன் வாழ்க்கையை மாற்றும். இப்போது நான் உன்னிடம் ஒரு கேள்வி கேட்கின்றேன். நீ தைப்பூசத்தன்று கடவுளிடம் பணம் கேட்கின்றாயா, அல்லது பணம் வர தடையாக இருக்கிற உன் பழக்கத்தை அகற்ற கேட்கின்றாயா? இந்த கேள்விக்கான பதிலை நான் கடைசியில் தான் சொல்வேன். அதுவரை கேட்டுக்கொண்டே இரு. என் தங்கமே, தைப்பூசம் அன்று விரதம் பூஜை மட்டும் போதாது. கோபம், அவசரம், பிறரை குறை சொல்லுதல், எனக்கு மட்டுமேன் என்ற எண்ணம், இவையெல்லாம் இருந்தால் அந்த நாளில் செய்தால் பலன் தராது. ஆனால் மன்னிப்பு, நன்றி, ஒரு நல்ல முடிவு, ஒரு நல்ல புதிய முயற்சி, இவற்றில் ஒன்றை மட்டும் செய்தாலும் வராகி உன் வாழ்க்கையை மௌனமாக மாற்ற ஆரம்பிப்பேன்.
நீ
கோவிலுக்கு போக முடியாவிட்டாலும் பரவாயில்லை, தைப்பூசத்தன்று ஒரு மனிதருக்கு ஒரு நல்ல வார்த்தையை பேசு. தைப்பூசத்தன்று ஒரு பழைய தவறை மனதிலிருந்து விடு. தைப்பூசத்தன்று நான் இதை மாற்றுவேன் என்று ஒரு தீர்மானமெடு. அதுதான் வராகி அம்மன் விரும்பும் தைப்பூசம். இப்போது நான் ஆரம்பத்தில் கேட்ட கேள்வி நினைவிருக்கிறதா? நீ பணம் கேட்கின்றாயா அல்லது பணம் வர தடையாக இருக்கிற உன் பழக்கத்தை அகற்ற கேட்கிறாயா என்று. அதற்கான பதிலை நான் இப்போது சொல்கிறேன். பணம் வர தடையாக இருப்பது வெளியில் இல்லை, உன் மனதிற்குள் தான். அதை நீ இன்று மாற்றினால் இந்த தைப்பூசம் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய பாதையை திறக்கும்.
என்.
பிள்ளையே, இந்த வாக்கு உன்னை மட்டும் மாற்றவில்லை என்றால் இதை இன்னொருவருக்கு பகிர்ந்துவிடு. ஏனெனில் ஒரு பகிர்வு ஒரு வாழ்க்கையை மாற்றும். வராகி அம்மன் உன் முயற்சியை பார்த்து கொண்டிருக்கின்றேன். கலங்காதே, முன்னேற்றம் தொடங்கிவிட்டது.